Welcome to Tamil Cinewoods. இன்று அதிகாலை மக்கள் நாயகன் விஜயகாந்த் அவர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. நாளைக்கு அவருடைய அலுவலகத்தில் அவருடைய இறுதி சடங்கு நடக்க போகுது. மக்கள் நாயகன் விஜயகாந்த் அவர்களுக்கு பல சினிமா பிரபலங்கள் மற்றும் மக்கள் நேரில் போய் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கிற பல பிரபலங்கள் விஜயகாந்துக்கு வீடியோ மூலம் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. சூர்யா, சரத்குமார் போன்ற நடிகர்கள் தற்போது வெளிநாட்டில் இருக்கிறதுனால அங்கேருந்து வீடியோ மூலம் வீடியோ வெளியிட்டு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது திரைப்படத்துடைய கேரக்டர் ரிவீல் போஸ்டராக படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் இயக்குனர் ரமேஷ் வெங்கட் இயக்கத்தில் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் எருமசாணி Vijay, கோபி சுதாகர், யாசிகா ஆனந்த் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமாக இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. பல யூடியூப் பிரபலங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதுனால இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. ஷாருக்கான் அவர்களுடைய டன்கி திரைப்படம் தற்போது வரையும் உலகளவில் முந்நூற்றி ஐந்து கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. அதே போல் பிரபாஸ் அவர்களுடைய சலார் திரைப்படம் மொத்தமாக ஐநூறு கோடி ரூபாய் உலக அளவில் வசூல் பண்ணியிருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக போஸ்டரை வெளியிட்டு சொல்லியிருக்காங்க. சல்மான் கான் அடுத்தபடியாக த புல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் நடிக்க போறாராம். இந்த படத்தை tamil இயக்குனர் விக்னேஷ் வர்தன் இயக்கத்தில் இந்த படத்தில் சல்மான் கானுக்கு பேரா த்ரிஷா நடிக்க போகிறதும் இந்த படத்தை கரண் ஜோகர் மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய பூஜை நாளைக்கு நடக்க போது. இந்த படத்தோடைய முதல்கட்ட ஷூட்டிங் பிப்ரவரியில் தொடங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய இந்தியன் டூ திரைப்படத்தை இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ அப்படின்னு தனித்தனியாக பிரித்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதில் இந்தியன் டூ திரைப்படம் அடுத்த வருடம் சம்மரில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் டூ திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சான். இன்னும் இந்த படத்துடைய இரண்டு சாங் ஷூட்டிங் மட்டுமே பெண்டிங்கில் இருக்கா. ஜனவரியில் அந்த ஷூட்டிங்கே படக்குழு முடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் சங்கர் இயக்கத்தில் கமலஹாசன், காஜல் அகர்வால், ராகுல் பிருத்திவி சிங், பிரியங்கா பவானி சங்கர் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த படம் அடுத்த வருடம் சம்மர் ஸ்பெஷலாக தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அவருடைய அடுத்த படங்களுடைய அப்டேட்டை சொல்லியிருக்கார். இதில் ரஜினியுடைய நூற்றி எழுபத்தி ஒன்றாவது திரைப்படத்துடைய அப்டேட் கேட்கும்போது அந்த படம் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் தான், வேற லெவலில் அந்த படத்துடைய ஸ்டோரி வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள்ட்ட ரோலக்ஸ் குறித்து கேட்கும்போது சூர்யா கிட்ட இந்த கதை குறித்து நாங்கள் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பாக எங்கள் ரெண்டு பேருக்கும் நேரம் அமையும் போது இந்த ப்ராஜெக்ட் உருவாகும்னு சொல்லியிருக்காரு. அதே போல் leo டூ குறித்து கேட்கும்போது அடுத்தபடியாக தலைவருடைய படம் கைதி டூ இருக்குது, அந்த படம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு Vijay கூட படம் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. தளபதி Vijay அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு டிசம்பர் ஒன்றாம் தேதி நியூ இயர் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இப்படிப்பட்ட சமயத்தில் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் ரம்யா கிருஷ்ணன் தற்போது நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ரம்யா கிருஷ்ணன் இந்த படத்தில் நெகட்டிவ் ரோலில் ஒரு கேமியோ ரோலில் நடிக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இந்த திரைப்படத்துடைய ஹைதராபாத் ஷூட்டிங்கை ஜனவரிக்குள்ளே முடிச்சுட்டு ஜனவரி இறுதியில் படக்குழு வெளிநாடு போய் இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் ரம்யா கிருஷ்ணன் நடிக்கிறனால இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு மேலும் எகிரி இருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.